Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னிடம் பேச ஏங்குகிறேன். என்னை நிராகரித்து விடாதே என் செல்லமே. நான் ஒன்று சொல்லட்டுமா? கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவது. கஷ்டங்கள் துயரங்கள் என்பது எல்லோருக்கும் வருவதுதான். அந்த பிடியிலிருந்து யாரும் தப்ப முடியாது. இவையெல்லாம் தெரிந்தும் உணராமல் இருக்கிறாயே என் செல்லமே, ஏன்? மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடிப்போய் ஆறுதல் சொல்வாய். ஆனால் இப்பொழுது உனக்கு கஷ்டம் என்ற நிலை வந்ததும் ஏதேதோ நினைத்து வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கிறாய் அல்லவா? ஏன் கவலைப்படாதே. பிறந்தது முதல் தொல்லைகளுடனும் கஷ்டங்களுடனும் வாழ்கிறேனே, என்னை மீட்க யாருமே இல்லையே என புலம்புகிறது உனது மனம். எப்போது நீ இந்த பதிவு, அதாவது நான் சொல்வது உன் கண்ணில் பட்டதோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்பதை நம்பு. புரிகிறதா? உன் சாயப்பா உன்னிடம் பேச ஏங்குகிறேன் என்று சொன்னது அதுதான். உன் மனதில் எதுவுமே கண்கள் படவில்லை. இப்போது இந்த செய்தி உன் மனதில் நிற்கிறதே, அது ஏதோ ஒரு நம்பிக்கையுடன் தானே இந்த செய்தியை நீ கேட்க ஆரம்பித்தாய். ஏதோ ஓர் நேர்மறை எண்ணங்கள் தானே இந்த செய்தியை நீ பார்க்க தூண்டியது, நான் சொல்வதை கேட்க தூண்டியது, கேட்க வைத்தது என்று கூட சொல்லலாம். ஆகவே உனக்கான அந்த நல்ல நேரம்தானே எனது இந்த சத்திய வாக்கு உன்னிடம் வந்து சேர்ந்தது. எனவே இந்த சாயப்பாவை புரிந்து கொள். உன்னை நோக்கி நேர்மறை அலைகள் வந்துவிட்டது. நல்ல நேரம் உன் வாழ்வில் துவங்கியும் விட்டது. என் அருகே நீ இருப்பதை நீ மெல்ல மெல்ல உணர்ந்து கொள்வாய். உணர்வு பூர்வமாக உணர்ந்து கொள்வாய். உனக்கு அனைத்து பிடியில் இருந்தும் விடுதலை ஆகிவிட்டது என்பதே முதல் நல்ல செய்தி. ஆகவே யார் மீதும் கருணை கொண்ட நான் உன்னையும் பாதுகாப்பேன். உனக்கான பிரச்சனைகள் தடைகள் என்னும் கடலில் மூழ்கி இருக்கலாம். துக்கமும் வேதனையுமாய் படுகுழியில் அமிழ்ந்தும் இருக்கலாம். கவலைப்படாதே. எதை கண்டும் வருத்தமும் படக்கூடாது. முதலில் பொறுமையை கடைபிடி. மனதை அமைதியாக்கி இரு. உனது துயரமான நாட்கள் எல்லாம் முடிந்துவிட்டன என சந்தோஷமாக இரு.
சில இடங்களில் சாயப்பா எனக்கு மனம் புண்ணாகி போனதை என வருந்துகிறாய். வேண்டாம். என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் உன் சாயப்பா இருக்கிறேன் என்பதை நீ மனதார உணர வேண்டும். நீ விரைவில் அனைத்து இன்பங்களும் பெறுவாய். உன் வேண்டுதல்கள் எல்லாம் கேட்கப்பட்டு விட்டது. அது எல்லாம் நிறைவேறியே தீரும். நான் சொல்லட்டுமா? என் கண்கள் எப்போதும் உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறது. என் செல்ல குழந்தை, நீ துவாரகமா என் செல்ல குழந்தையின் முகத்தில் மகிழ்ச்சியை பார்க்கவே நானும் ஆவலோடு இருக்கிறேன். அந்த மகிழ்ச்சியான செய்தியை உன்னிடம் சேர்க்கவே நான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். அதனால்தான் இந்த சாயப்பா கூறுகிறேன், எதற்கும் எப்போதும் கலங்கி நிற்க வேண்டாம். உன் கலங்கிய முகம் காண என் கண்களுக்கு விருப்பமில்லை. துன்பங்களையே சந்தித்த வேளையில் எல்லாம் தைரியமாக எதிர்கொண்டு அந்த நேரத்தில் என் சாயப்பா இருக்கிறார் என்று உறுதியாக போராடினாய் அல்லவா? ஆனால் இப்போது நீ இன்பங்களை சந்திக்கக்கூடிய வேளை, அவை எல்லாம் தெரியாமல் ஏன் மனதை போட்டு குழப்பிக்கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய்? உன்னுடைய கஷ்டங்காலங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. அதற்கு பலனாகத்தான் இன்பங்களை வாரி வாரி வழங்கப் போகிறேன். இன்பமயமான வாழ்வை நொடிப்பொழுதில் அடையப் போகிறாய். அதற்குத்தான் உன் சாயப்பா உன்னோடு பேச வந்துள்ளேன் என்று சொன்னேன். கூடிய விரைவில் உன் இல்லத்தில் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. அதை யார் மூலமாவது உன்னிடத்தில் நிச்சயமாக சேர்த்து அந்த இடத்தில் நான் நிற்பேன். உனக்காக நல்லதொரு விஷயத்தை நடத்தி காண்பிப்பேன். மனதில் தைரியமும் தெம்பும் உனக்கு நான் கொடுப்பேன் என் செல்லமே. நம்பிக்கையை மட்டும் என்றும் தளர்ந்து விடக்கூடாது. உனக்கான பாக்கியமான காலம் நெருங்கிவிட்டது. கவலைப்படாதே. உன் துன்பத்திற்கு பின்னால் இன்பமும் இன்பமான காலமும் வரப்போவது உறுதி. ஆம் செல்லமே, உனக்கானதாகத்தான் இருக்கப் போகிறது இந்த நாட்கள் எல்லாம், வரும் நாட்கள் எல்லாம். கவலைப்படாமல் என்னுடைய ஆசீர்வாதத்தோடு கூடிய சீக்கிரம் உன் இல்லத்தில் நல்லதொரு மங்களகரமான நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்கும் என்பதை உறுதியுடன் சொல்லிக் கொள்கிறேன். உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. அந்த சந்தோஷமான நிகழ்வுகளை அனுபவிக்க தயாராக இரு. ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.